இந்திய ஒன்றியத்துக்கான மக்களவை தேர்தல் முடிஞ்சு இப்போ தான் எல்லாரும் அந்த பரபரப்பு அப்படிங்கிற ஒரு இடத்துலேருந்து நகர்ந்து இயல்பு வாழ்க்கைக்கு மாறிட்டு இருந்த இந்த சூழலில் விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் வந்து இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் முன்னால் யார் எம்எல்ஏவாக இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திமுக சார்பில் நா புகழேந்தி அப்படிங்கிறவர் வந்து எம்எல்ஏவாக இருந்தார். இவர் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுட்டு இருந்தார். அந்த சமயத்தில் உடல்நலக்குறைவால் கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி வந்து இவர் வந்து மறையிறாரு. இதனை தொடர்ந்து இந்த தொகுதி காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் அறிவித்து கடந்த ஜூன் பத்தாம் தேதி இந்த தொகுதியில் இடைத்தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இந்த இடைத்தேர்தல் வந்து ஜூலை பத்தாம் தேதி நடக்குது அப்படிங்கிறாங்க. இந்த இடைத்தேர்தலுக்கு வந்து ஜூன் பதினாலாம் தேதியிலிருந்து வந்து வேட்புமனு தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னாடி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்குது. இந்த தேர்தல் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமாகவும் பார்க்கப்படுது. இந்த தேர்தலில் எந்தெந்த கட்சிகள் வந்து தீவிரமாக களமிறங்குறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, திமுக சார்பில் அன்னியூர் சிவா அப்படிங்கிறவர் வந்து களமிறக்கப்பட்டிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி வந்து இந்த தேர்தல், அதாவது கடந்த முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்து உருமாறி இருக்குது. ஒரு புதிய உத்வேகத்தோடையே பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் நாம் தமிழர் கட்சி இருக்குது. ஏன்னா நடந்து முடிஞ்ச பல தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி வந்துட்டு தங்களுடைய ஓட்டு வங்கியை உயர்த்திய போதும் தங்களுடைய கட்சிக்கான ஒரு அங்கீகாரம் இல்லாத ஒரு சூழல் இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் மிக சிறப்பாக செயல்பட்டு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக கிட்டத்தட்ட எட்டு புள்ளி இருபது சதவீதம் வாக்குகள் பெற்று ஒரு வாக்குக்கு கூட எந்த ஒரு தொகையும் தராமல் இந்த நாம் தமிழர் கட்சியை நம்பி வந்து மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. அதன் பலனாக நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்து உருவாகுது. அந்த ஒரு அங்கீகாரத்தை பெற்றதுக்கப்புறம் சந்திக்கக்கூடிய ஒரு முதல் தேர்தல் அப்படிங்கிற அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக இயங்கிட்டு வர்றாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியும் கூட பார்த்தீங்கன்னா டாக்டர் அபிநயா அப்படிங்கிற ஒரு வேட்பாளரை வந்து அறிமுகம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த அபிநயா வந்து நடந்து முடிஞ்ச இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரி தொகுதியில் போட்டியிட்டு இருந்தாங்க. இந்த தொகுதியில் கிட்டத்தட்ட அறுபத்தைந்தாயிரம் வாக்குகள் பெற்று வந்து ஒரு ஐந்து சதவீதத்துக்கு மேலே வாக்குகளை பெற்றிருந்தாங்க. அந்த தொகுதியில் பெற்ற அனுபவத்தோட இந்த விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் வந்து இந்த டாக்டர் அபிநயா அவங்களும் வந்து களமிறங்கியிருக்கிறாங்க. இந்த அபிநயா அவங்க பார்த்தீங்கன்னா மருத்துவத்தில் ஹோமியோபதியில் இளங்கலை பட்டம் வந்து பெற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க தருமபுரி தொகுதியில் போட்டியிட்டு இருந்தாலும் இவங்களுடைய சொந்த தொகுதி வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கிறதும் இந்த வேட்பாளருக்கு ஒரு கூடுதல் பலமாக இருக்குது அப்படிங்கிறதும் வந்து அனைவருக்கும் ஒரு ஒரு தெரிந்த விஷயம்தான். அதனால் இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் அபிநயா அவர்கள் இன்னும் அதிகமான வாக்குகள் பெறுவதற்கும் ஒரு சாதகமான சூழல் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் களம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது இரண்டாயிரத்தி பதினாறுலேருந்தே பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க சட்டமன்ற தேர்தலில். இதில் டிஎம்கே கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. நாம் தமிழர் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. இந்த தேர்தலில் தான் முதன்முறையாக வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தேர்தல் அரசியலுக்குள்ளே வர்றாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் மக்களவைத் தேர்தல் வருது. இந்த மக்களவைத் தேர்தலில் டிஎம்கே பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு வாக்குகள் வந்து அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் பெறுறாங்க. அதற்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி எழுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போது வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. இந்த தேர்தலில் கடந்த அந்த இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை ஒப்பிடும் பொழுது நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சி மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறில் ஐநூறு வாக்குகள் பெற்ற கட்சி இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மடங்கு அதிகமாகவே மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. அது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. அதற்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக வந்து தொண்ணூற்றி மூணாயிரத்தி எழுநூற்றி முப்பது வாக்குகள் பெற்று அந்த நாம் புக புகழேந்தி தான் அவங்க தான் வந்து அந்த இடத்துல வேட்பாளராக வந்து இறங்கி வெற்றி பெறாரு. அதற்கப்புறம் ஏடிஎம்கே வந்து எண்பத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வந்து பெற்றிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பாக செயல்பட்டு எட்டாயிரத்தி இரநூத்தி பதினாறு வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து தான் வந்து இப்போது நடந்து முடிஞ்ச இந்த பாராளுமன்ற தேர்தலில் இதே விக்கிரவாண்டி தொகுதியில் பார்த்திங்கன்னா அந்த விழுப்புரம் தொகுதிக்கு உட்பட்டது. அதில் வந்து விடுதலை சிறுத்தை தான் வந்து திமுக கூட்டணியில் ப போட்டியிட்டாங்க. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏடிஎம்கே, நாம் தமிழர் இந்த மூணையும் வந்து ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது விடுதலை சிறுத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விக்கிரவாண்டி தொகுதியில் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்தாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க. இந்த விழுப்புரம் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக இயக்குனர் களஞ்சியம் அவர்கள் தான் வந்து போட்டியிட்டு இருந்தார். அப்படி ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு வாக்குகளை வந்து தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி இந்த இந்த தொகுதியில் பெற்றுட்டு வர்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த அங்கீகாரம் பெற்றதுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியுடைய பாய்ச்சல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அனைவருக்கும் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் கிடைக்கிறதுல ஒரு பிரச்சனையாச்சு. அவங்களுக்கு ஏற்கனவே வந்து போட்டிட்டு வந்த அந்த கரும்பு விவசாய சின்னம் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுல ஒரு தடங்கல் ஏற்பட்டது. கடைசியாக வந்து மைக் சின்னத்தை வச்சு தான் வந்து அவங்க ஒரு பத்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளே வந்து அந்த சின்னத்தை மக்களுக்கு கொண்டு சேர்த்து ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகளுக்கு மேலே எடுத்தாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் கூட பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிக்கு உட்பட்ட இந்த நாற்பது தொகுதிகளையும் உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளையும் பயணம் செஞ்சு ஒரு தனி ஒருவனாக கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகள் நாம் தமிழர் கட்சி பெற காரணமாக இருந்தார். அவருடைய சூறாவளி பெய அந்த ப பரப்புரையின் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து எட்டு புள்ளி இருபது சதவீதம் வாக்குகள் பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுது. இந்த அங்கீகாரம் வந்து கிட்டத்தட்ட கட்சி தேர்தல் அரசியலுக்குள்ள வந்து எட்டு வருடத்துக்கு அப்புறம் வந்து இந்த அங்கீகாரத்தை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பெறுது. இந்த அங்கீகாரத்தை பெற்றதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி சந்திக்கக்கூடிய ஒரு முதல் தேர்தலாக இந்த விக்கிரவாண்டி தொகுதியுடைய இடைத்தேர்தல் அமைஞ்சிருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு விக்கிரவாண்டி தொகுதியுடைய இடைத்தேர்தலில் எப்படி செயல்படுவாங்க, என்ன சின்னம் வந்து அவங்க புதுசாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க, ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆயிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது சின்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய சின்னம் கிடைக்கும். அது எந்த சின்னத்தை அவங்க தேர்ந்தெடுத்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு சேர்ப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. நாம் தமிழர் கட்சியுடைய உறவுகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் அதிகமான வாக்குகளை பெறணும் அப்படிங்கிறதுல ஒரு முனைப்போடு இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த தொகுதியுடைய முடிவுகள் வந்து கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு புதிய உத்வேகத்தை கொடுக்கும். மக்கள்கிட்டையும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம் பெற்றதுக்கப்புறம் இன்னுமே அதிகமான அளவில் கொண்டு சேர்க்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியுது. கண்டிப்பாக இந்த தேர்தல் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அடுத்த நகர்வாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு ஒத்திகை பார்க்கக்கூடிய ஒரு களமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த காணொலியில் மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.